ஒவ்வொருத்தருடைய ராசிக்குமே இதுதான் கணக்கு. இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் பிரம்மன் எழுதிய கணக்கு? மேஷராசிக்காரர்கள் என்றாலே பொதுவர்களுக்கு வந்து எப்படி நான் ரெண்டாம் இடம் வந்து தனஸ்தானாதிபதி யாருன்னா சுக்கிரன். பெரும்பாலும் இவர்களுடைய மனைவியும் ஆகவே ஆகாத நம்பர்னு பார்த்தா. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொருத்தருடைய ராசிக்குமே இதுதான் கணக்கு, பிரம்மன் எழுதிய கணக்கு அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இது என்னமோ தெரியல, இந்த டைட்டில் யார் வச்ச டைட்டில்னு தெரியல, இது போல ஃபேமஸ் ஆயிடுச்சு. காயம் சொன்னார் இதே டைட்டிலை அப்படியே டப்பா அடிக்கிறமேன்னு கேட்டேன். பரவாயில்ல, இந்த டைட்டில் தான் உலகளவில் ரீச் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, சனி கொடுத்தால் எவர் தடுப்பாருன்னு நான் கூட தான் சொன்னேன், அது கூட தான் எல்லாம் காப்பிரைட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் நல்ல விஷயங்கள் நாலு பேர் சொல்றதுல தப்பு இல்லை இல்லையா? அவ்வகையில் பிரம்மன் எழுதிய கணக்கு என்ன அப்படின்னா, ஒரு ராசிக்கு இது இதெல்லாம் தான் பிராப்தம் என்று சில விஷயங்கள் இருக்கிறது நண்பர்களே. அதுல சுவைபட யார் சொல்றாங்கிறது தான் காம்படிஷன். எல்லாரும் சொல்றாங்க ஒவ்வொரு ராசி எப்படி இருக்கும். ஆல்மோஸ்ட் இப்பெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்பொழுது நீங்களே பாதி ஜோதிடர் ஆயிடுறீங்க. உங்களுக்கு Consultation பார்க்கறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுது. ஏன்னா நீங்க எனக்கு ரூல்ஸ் எல்லாம் சொல்லி தரீங்க. அந்த மாதிரி எல்லாருமே ஜோதிட நூல்களை தெளிந்து தேர்ந்து நம்ம சேனலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் ஜோசியர் தான். ஸோ அதனால இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் பிரம்மன் எழுதிய கணக்கு? மேஷராசிக்காரர்கள் என்றாலே பொதுவாகவே செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவர்கள். செவ்வாய்னா யாரு அப்படின்னா, செவ்வானா தளபதின்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே மன்னர்கள் அப்படிங்கிறது வேற, சேனாதிபதிங்கிறது வேற. மன்னர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கூலா இருப்பாங்க மன்னர்லாம். சேனாதிபதிங்கிறது ரொம்ப வைப்ரண்டா இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க தேசத்தை காக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுடையது. ஸோ அப்போ அந்த சேனாதிபதியுடைய பதவியை வகிப்பவர் செவ்வாய். செவ்வாய் அப்போ செவ்வாயுடைய குணம் தான் மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும். நெருப்பு ராசி என்று அழைக்கப்படுகிறது. ராசிகள்ல உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன், ஃப்ளா ஞாபகம் வச்சுக்கோங்க, FLAW ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து F fire பத்தி சொல்லித்தரேன். ஸோ இது வந்து இப்போ இந்த ராசியில வந்து எப்படின்னா, நெருப்பு ராசினா எப்படின்னா நெருப்பை போல குணமுடையவர்கள் மேசராசிக்காரர்கள். பொதுவாகவே எதற்கும் வளைந்து கொடுக்காதவர்கள். நெருப்பு எப்படி எல்லாவற்றையும் தன் பக்கம் ஸ்வீகரித்துக் கொள்கிறதோ, நெருப்புல எதை போட்டாலும் என்ன பண்ணும், நெருப்பு அதுவும் சேர்ந்து சாப்பிட்ரும், நெருப்பும் எல்லாத்தையும் நெருப்பா மாத்திரும். இந்த மாதிரி இந்த இவர்கள் செவ்வாய் மேஷராசிக்காரர்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் தன்னுடைய கேரக்டராக அதை மாத்திடுவாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, அவங்கள தான் சொல்றதை அவங்க கேட்கிற மாதிரியான ஒரு டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ இவர்களுக்கு வந்து என்னென்ன ராசி அமைப்பு, காலபுருஷ தத்துவத்தின்படி இவர்களுக்கு எந்தெந்த ராசி அமைப்பு இருக்கிறது. செவ்வாயுடைய ஆதிபத்தியம் நிறைந்த இவர்கள் வந்து எப்பயுமே இன்னொருத்தர் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. யாராவது இதை சொல்லி காட்டக்கூடாது, ஒரு படிப்பா ஒரு சின்ன வார்த்தை கூட இவங்களால தாங்க முடியாது. அவர்கள் அது போன்ற மென்மையான மனதுடையவர்கள். இன்னொருத்தர் சொல்லி நான் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணமுடையவர்கள். ஸோ இப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியாதிபதி என்பதால் பார்த்தீங்கன்னா இவர்கள் பிராண்டான பொருட்கள் யூஸ் பண்ணுவாங்க. எது எடுத்தாலும் ஒரு ஹைஃபையான குவாலிட்டியான ஒரு ஆட்களாக இருக்கணும்னு இவங்க நினைப்பாங்க. இன்னொருத்தருடைய பார்வைக்கு அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய குணமாக இருக்கும். இவர்களுக்கு வந்து எப்படி நான் ரெண்டாம் இடம் வந்து தனஸ்தானாதிபதி யாருன்னா சுக்கிரன். பெரும்பாலும் இவர்களுடைய மனைவியும் ஏர்னிங் பார்ட்னராக இருப்பாங்க. அதாவது வந்து அவங்களும் உத்தியோகஸ்தராக இருப்பாங்க. அவர்கள் மூலம் வருமானங்கள் கிடைக்கும். அல்லது சில பேருடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலைகள் செய்யக்கூடியவர்களாக, அல்லது வந்து அவர்கள் மனைவி வந்து ஒரு பிஸ்னஸ் உமேனாக, ஆர்த்தரப்ரனர்னு சொல்ல ஸோ ஒரு முதலாளியாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். ரெண்டு கூடியவன் சுக்கிரன் என்பதால் ரெண்டுங்கிறது பேச்சு, இனிமை, ரெண்டுங்கிறது உணவு, அதெல்லாம் நிறைய இனிப்புகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி ரெண்டாம் இடம் சுக்கிரன் என்பதால் ரொம்ப மென்மையான இந்த ஹஸ்கி வாய்ஸ் எல்லாம் பேசக்கூடிய ஒரு அழகா ரொமான்டிக்கான ஒரு ஆள்னா இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்களில் இவங்களுக்கு பணவரவு வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது கார் சம்பந்தப்பட்ட தொழில்களாக இருக்கலாம், அல்லது அழகு பொருள், மேக்கப்பு, அது மாதிரியான சுக்கிர பிரைடல் மேக்கப்பு, கல்யாண ட்ரெஸ்ஸு, பெண்கள் சம்பந்தப்பட்ட பொட்டிக், அவர்களுடைய ஆடை போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் வருமானம் வருவதற்கான வழிகள், திருமண ஏற்பாடு, அல்லது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் வது ரெண்டு பேரையும் ரெண்டு பேருடைய பொருத்தம் பார்த்து அவங்களுக்கு மேரேஜ் அலையன்ஸ் சேர்த்து வைக்கிற ஒரு தொழில் செய்பவராக இப்படிலாம் இருப்பாங்க. ஸோ இவர்கள் பெரும்பாலும் அட்ராக்டிவான பார்ட்டிஸ், டிஜே பார்ட்டிஸ் பண்ணுறது, அந்த அட்டென்ஷன் சீக் பண்ணுறது, அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது, ஃபன் அண்ட் ஃபன், அந்த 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 பார்ட்டியில் ஜாலி பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு வரும். ஏன்னா அதன் மூலியம் வரக்கூடிய பணம். சுக்கிரன்னா மது விருந்துகள்ல இந்த கிளப் டான்ஸு போன்றவைகள்லாம் ஏற்பாடு பண்ணுறவங்கெல்லாம் இவங்க தான். ஸோ உயர் ரக கார்களை ஏற்றுமதி பண்ணுறது, சேல்ஸ் அண்ட் சர்வீஸு, சர்வீஸ் கிடையாது, சேல்ஸ் மட்டும்தான். ஸோ ரிப்பேர்லாம் சுக்கிரனுக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி வந்து உயர் ரக மது, உயர் ரக கேமரா, அது ஃபிலிம், சில சினிமோட்டோகிராஃபின்னு சொல்லக்கூடியது, அதே மாதிரி வந்து ஃபிலிம் வச்சு ஒர்க் பண்ணுறது, ஒரு ஃபோட்டோஷாப் மாதிரி செஷன், ஃபோட்டோ இது மாதிரி ரெடி பண்ணுறது போன்றவைகள் எல்லாமே இவங்களுக்கு வரும் இந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக. இவர்களுக்கு வந்து பெரும்பாலும் புதன் வந்து 3 6 கூடியவன் என்பதால் மெடிசன் சம்பந்தப்பட்ட துறைகள் வரவே வராது. மேஷராசிக்காரர்கள் யாரேனும் வந்து நீங்க அந்த ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் இருந்தீங்கன்னா அதுல பெரிய பலன்கள் எதுவும் கிடைக்காது. நீங்க சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், நிறைய அலைச்சல் பொழப்பா இருக்குமே தவிர ஏர்னிங்னு ஒன்றும் இருக்காது. பெரும்பாலும் அப்பா மேல ரொம்ப பிரியமுடையவர்களா இருப்பாங்க. ஏன்னா 4 4 கூடியவன் சந்திரன் கரெக்டாக அமைஞ்சிக்கிச்சு. அது 4 கூடியவன் சந்திரன், 5 கூடியவன் சூரியன். எப்பயுமே மாத்திருக்காரகன் சந்திரன், பித்ருகாரகன் சூரியன், இப்படி கரெக்டாக செட்டாக அமைஞ்சுக்கிட்டதுனால அப்பா அம்மா ரெண்டு பேர் மேலேயும் ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பாங்க. 4ஆம் இடம் என்பது சந்திரன் என்பதால் அம்மா வந்து மனநிலை, அம்மாவுக்காக நேரத்தை செலவிடுறது போன்றவைகள் இருக்கும். மாதிரி அப்பா வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதி சிவன் சம்பந்தப்பட்ட பற்றுடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அது மாதிரி அப்பா சொன்னா அப்பாவை சொல் வேதவாக்கு அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். பெரும்பாலும் அப்பாவுடைய சொத்து, அப்பாவுடைய வேலை இதெல்லாம் எடுத்து சேரவங்களா இருப்பாங்க. அப்பா வந்து பரம்பரை பரம்பரையா இந்த வேலை பண்றாரு, நானும் அதே தொழிலை பண்றேன் போன்றவைகள்லாம் இவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி 7 கூடியவனாகவும் சுக்கிரனாக இருப்பதால் பெரும்பாலும் லவ் மேரேஜ் தான் இவங்க பண்ணுவாங்க. பெரும்பாலும் லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி 7 கூடியவன் சுக்கிரன் என்பதால் வெளிநாடுகளுக்கு செல்வார்கள். இவங்க ஒர்க் பண்ற இடத்துல எப்பயுமே பெண்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. இவர்களை சுற்றி பெண்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன்னா பெண்கள், இவர்களோட பாஸ் பெண்களா இருப்பாங்க, அல்லது இவங்களுடைய கூட ஒர்க் பண்றவங்கெல்லாம் நிறைய பெண்களா இருப்பாங்க. பெண்களோடு பணிபுரிகின்ற ஒரு ஆளா அவங்க இருப்பாங்க. 9 கூடியவனாக சுக்கிரன் அமைந்து விடுகிறார், குரு அமைந்து விடுகிறார், பாக்கியத்தை தரக்கூடியவராக குரு அமைந்து விடுகிறார். இவருக்கு ஒரு குருங்கிற ஒரு ஸ்தானத்துல இன்னொரு அப்பா மாதிரியான ஒரு ஆள் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து குரு ஸ்தானத்துல இருப்பார். அதுதான் வந்து தன்னுடைய தந்தையாக வழிபடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து மதிப்பாங்க. 10 கூடியவனாக சனி பகவான் இருக்கிறான், 10 11 கூடியவனாக. அதனால இயந்திரவியல்ல நிறைய மிஷின் ஷாப் நாலேஜ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டு வேலைகள் எல்லாம் இவங்களை மாதிரி திறம்பட யாருமே செய்ய முடியாது. வீட்டில் எந்த ஒர்க்குனாலும் இவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பண்ணுவாங்க. இவர்களே வீட்டில் அந்த ஆக்ஸா பிளேட் எடுத்து அறுத்து கட் பண்ணி எல்லா வேலைகளையும் இவங்களே பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு குணம் உண்டு. 12 கூடியவனாகவும் குரு பகவான் இருப்பதால் இவர்களுக்கு வந்து நிறைந்த இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் போன்றவை இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஒரு நம்பர் 9 வந்து ரொம்ப ராசியான நம்பராக இருக்கும். நம்பர் 5 ரொம்ப ராசியான நம்பர். ஆகவே ஆகாத நம்பர்னு பார்த்தா 8ஆம் நம்பர் இவங்களுக்கு ஆகாது. மேற்கு திசை இவர்களுக்கு ஆகாது. பெரும்பாலும் இவர்கள் வந்து கருப்பு நிற ஆடைகளை அணிவது தவிர்க்கலாம். இவர்கள் பெரும்பாலும் வந்து இவர்கள் வெள்ளை நிற ஆடை அல்லது இவர்கள் சிகப்பு நிற ஆடைகளை அணிவது மிகவும் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து பாருங்க. இன்னும் பிறவி பலன்கள் பற்றிலாம் பேசினா இன்னும் நிறைய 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 பேசலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.